நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வருகிறார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றுகிறதான காரியம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். இந்த வார்த்தைக்கு இந்த உலகத்திலே என்னத்தை தான் கொடுத்தாலும் அதற்கு ஈடாக ஒரு நாளும் ஆகவே ஆகாது. காரணம், உலகத்தில் தோன்றின அத்தனை உறவுகளும் ஒரு நாள் நம்மை விட்டு போய்விடும். இந்த வார்த்தையை சொல்லுகிறதான நம்முடைய ஆண்டவராகிய தேவன் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் இவ்வாறாக சொல்லுகிறார், இதோ மரித்தேன், சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்றார். எதுவரையில நம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் என்றால், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் அவர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் திருவுளம் பற்றுகிறதான பொழுது அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாம் கலங்க தேவையில்லை, வேதனைப்பட தேவையில்லை, கண்ணீர் சிந்த தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய தகப்பன் ஒவ்வொரு நாட்களும் நம்மோடு கூடவே இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவன். பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு அருமையான வாலிபரை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் பெயர்தான் கிதியோன். அவர் ஒரு நாள் கோதுமையை போரெடுத்துக் கொண்டிருக்கிறதான பொழுது அவர் காதுகளில் ஒரு சத்தம் கேட்கிறது. அதாவது, பராக்கிரமசாலியே, மீதியானியருக்கு விரோதமாய் போ, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று சொல்லி ஒரு சத்தம் கேட்கிறது. அன்று தேவன் கிதியோனு கூட இருந்து தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்தி ஜெயத்தை கொடுத்தது போல இன்று உங்கள் வாழ்க்கையிலும் ஜெயத்தை கொடுக்க ஒரு உண்மையுள்ளவராகவே காணப்படுகிறார். நீங்கள் விசுவாசியுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று அருள் செய்த தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிடாத தேவனாய், உங்களை மறக்காதவராய், தாயாய் தகப்பனாய் உற்றாராய் உறவினராக இருந்து என் தேவன் உலகத்தின் முடிவு பரியந்தமும் உங்களை வழிநடத்த போதுமானவர். இந்த கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள்.
காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்றுவாராக, உங்களை பாதுகாப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அப்பா நீர் உம்முடைய வார்த்தை மூலமாக பேசி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் காணப்படும் அத்தனை உறவுகள் எங்களை விட்டு போனாலும் இது எங்களை மறக்காதவர் அப்பா, நீர் எங்களை கைவிடாதவர் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பாருங்க. அவரோடு கூட வந்து தகப்பன் வழி நடத்துங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே. உலகத்தில் உள்ள மனுஷன் கைவிடலாம், ஆனா என் தேவன் கைவிடாத தகப்பனாக நம்முடைய பிள்ளைகளோடு கூட வந்து வழி நடத்துகிற உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தேவன் இந்த காலை பொழுதுல நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க பெற மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென்.
பாதாளமே ஜெயமெங்கே, மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. ஹalleluya, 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 ஓ ஹalleluya, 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 ஓ ஹalleluya. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே.